எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பாடம் 2 வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. புதிய கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார்? வாஸ்கோடகாமா 1498இல் கண்டுபிடித்தார். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் நோக்கம் வணிகம் மற்றும் ஆட்சி அதிகாரத்தினை விரிவு செய்தல். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757 ஜூன் 23. அலிவர்திகான் மறைவுக்கு பின் வங்காளத்தின் அரியணையை ஏறியவர் சிராஜ் உத் தௌலா. சிராஜ் உத் தௌலாவின் படை தளபதி மீர் ஜாபர். இருட்டறை துயரச் சம்பவம் நிகழ்ந்த ஆண்டு 1756. இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற இடம் கல்கத்தா வில்லியம் கோட்டை. இருட்டறை துயரச் சம்பவத்துடன் தொடர்புடையவர் சிராஜ் உத் தௌலா. இருட்டறை துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 123. பிளாசி போரில் ஆங்கிலேய படை வழிநடத்தியவர் ராபர்ட் கிளைவ். பக்சார் போர் 1764ஆம் ஆண்டு அக்டோபர் 22 அன்று நடைபெற்றது. பிளாசி போருக்கு பின் வங்காளத்தின் அரியணை ஏறியவர் மீர் ஜாபர். தஸ்தக் அப்படிங்கிறதுக்கு சுங்கவரி விலக்கு ஆணை அப்படின்னு பொருள். மீர் ஜாபருக்கு பின் வங்காளத்தின் நவாப் ஆனவர் மீர் காசிம். மீர் காசிம் வழங்கிய பகுதிகள் புர்த்வான், மிட்னாப்பூர், சிட்டகாங். மீர் காசிம் இணைந்த கூட்டமைப்பு சுஜாவுத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம். பக்சார் நகரம் எந்த நதிக்கரையில் உள்ளது? கங்கை நதிக்கரையில். பக்சார் போரில் ஆங்கிலேய படைத்தளபதியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹெக்டேர் மன்ரோ. வங்காள இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் ராபர்ட் கிளைவ். ஐரோப்பாவில் பாரம்பரிய போட்டி நாடுகள் எதெல்லாம் இருந்துச்சுன்னா பிரிட்டனும் பிரான்ஸும். ஐலா சஃபேல் உடன்படிக்கையின் எந்த பகுதியை ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்பட்டது அப்படின்னம்னா மதராஸ், இப்போ நமக்கு சென்னை அப்படிங்கிறது. கர்நாடக போர்கள் எந்த ஆண்டுகளுக்கு இடையில் நடைபெற்றது? 1746 முதல் 1763 வரையில் நடைபெற்றது. அடையாறு போர் நடைபெற்ற ஆண்டு 1746. ஆம்பூர் போர் நடைபெற்றது 1749 ஆகஸ்ட் 3. ஆற்காட்டு போர் நடைபெற்றது 1751. எந்த போரின் தோல்வியால் டியூப்ளே பிரான்சுக்கு திரும்ப அழைக்கப்பட்டார்? ஆற்காட்டு போர். ஆற்காட்டு வீரர் என அழைக்கப்பட்டவர் ராபர்ட் கிளைவ். டியூப்ளேவை தொடர்ந்து ஆளுநராக பொறுப்பேற்றவர் கோதேயு. கடலூரில் உள்ள கோட்டை செயின்ட் டேவிட் கோட்டை. வந்தவாசி போர் நடைபெற்றது 1760 ஜனவரி 3. பாண்டிச்சேரி உடன்படிக்கைக்கு யார் யாருக்கு இடையில் நடைபெற்றதுன்னா கோதேயு அப்புறம் ஆங்கிலேயர்களுக்கு இடையில் நடைபெற்றது. ஹைதர் அலி மைசூர் அரியணையை ஏறிய ஆண்டு 1761. மங்களூர் உடன்படிக்கை யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது? ஆங்கிலேயர்களுக்கும் ஹைதர் அலிக்கும் இடையே நடைபெற்றது. ஹைதர் அலி எந்த ஆண்டு உயிரிழந்தார்? 1782.
ஹைதர் அலியினுடைய மகன் திப்பு சுல்தான். 1783 திப்பு சுல்தானால் கைது செய்யப்பட்ட தளபதி பிரிகேடியர் மேத்யூஸ். 1784 மங்களூர் உடன்படிக்கை யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது? ஆங்கிலேயர்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில். மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரின் போது தலைமை ஆளுநராக இருந்தவர் காரன் வாலிஸ். ஸ்ரீரங்கப்பட்டின ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையில் நடைபெற்றதுன்னா காரன் வாலிஸுக்கும் திப்பு சுல்தானுக்கும் நடைபெற்ற ஆண்டு 1792. பாரமஹால் எந்த பகுதிகள்? கோயம்புத்தூர் டு சேலம். ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் பிரெஞ்சு நிறுவிய கழகம் ஜாக்கோபியன் கழகம். 1799 திப்புவுக்கு எதிராக போர் தொடங்கியவர் யார்? Arthur Wellesley. Tipu வழங்க முனைந்த போர் இழப்பீட்டுத் தொகை எவ்வளவு வழங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார்னா 3.6 கோடி ரூபாய். திப்பு சுல்தானை இறுதியாக தோற்கடித்தவர் ஆர்தர் வெல்லஸ்லி. திப்பு இறப்புக்கு பின் மைசூர் யார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சுன்னா மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையாரிடம் அது ஒப்படைக்கப்பட்டது. புனா பகுதியை ஆட்சி செய்தவர் போன்ஸ்லே. பரோடா கெய்க்வாட், நாக்பூர் பேஷ்வா, இந்தூர் ஹோல்கர், குவாலியர் பகுதியை ஆட்சி செய்தவர் சிந்தியா. சூரத் ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையில்னா ஆங்கிலேயர்களுக்கும் ரகுநாத ராவுக்கும் இடையில் நடைபெற்றது. சால்பை உடன்படிக்கை மகாதாஜி சிந்தியாவுக்கும் வாரன் ஹேஸ்டிங்க்கும் இடையில் நடைபெற்றது. முதல் மராத்திய போரின் முடிவில் பேஷ்வா யார் ஆனார்னா இரண்டாம் மாதவராவ் தான் ஆனார். பஸ்லின் உடன்படிக்கை பேஷ்வா இரண்டாம் பாஜிராவுக்கும் ஆர்தர் வெல்லஸ்லிக்கும் இடையே கையெழுத்தானது. துணைப்படை திட்டத்தினை கொண்டு வந்தவர் ஆர்தர் வெல்லஸ்லி. 1803 ராவ் சிந்தியா கையெழுத்திட்ட ஒப்பந்தம் என்னதுன்னா சுர்ஜி அஜூன் ஒப்பந்தம். ரகோஜி போன்ஸ்லே எந்த ஒப்பந்தம் செஞ்சார்னா தியாகூன் ஒப்பந்தம் 1803. மராத்திய அரசினுடைய கடைசி பீஸ்வாவா யார் இருந்தாங்கன்னா இரண்டாம் பாஜிராவ். போன்ஸ்லே எந்த போரில் தோற்றார்னா சித்தா பால்ஜி போரில் தோல்வி அடைந்தார். ஹோல்கர் எந்த போரில் தோல்வி அடைந்தார்னா மஹித்பூர் போரில் தோல்வி அடைந்தார். சிவில் சர்வீஸ் அப்படிங்கிறது அந்த சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் என்ன செஞ்சதுன்னா பயன்படுத்தியது. பட்டய சட்டம் 1833 அறிமுகமானது. 1806 இங்கிலாந்தில் நிறுவப்பட்ட கல்லூரியின் பெயர் ஹெய்லிபரி கல்லூரி. இந்திய ஆட்சி பணி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1861. 1869 ICSE தேர்ச்சி பெற்ற இந்தியர்கள் யாருன்னு பார்த்தோம்னா சுரேந்திரநாத் பானர்ஜி, ரமேஷ் சந்திரதத், பிஹாரி லால் குப்தா அப்படிங்கிறவங்க தான் தேர்வு பெற்றாங்க. ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர்.
1912 அமைக்கப்பட்ட ராயல் கமிஷனுடைய தலைவர் எல்லிங்ஸ்டன் பிரபு. எல்லிங்ஸ்டன் கமிஷனில் இந்தியர் யார் யார் இருந்தாங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே, சர் அப்துல் ரஹீம் இருந்தாங்க. 1923 அமைக்கப்பட்ட ராயல் கமிஷனுடைய தலைவர் லீ பிரபு. பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் இரண்டாவது முக்கிய தூண் அப்படின்னு கருதப்பட்டது என்னதுன்னா இராணுவம். ஆங்கிலேய இராணுவத்தில் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட உயர் பதவி சுபேதார் அப்படிங்கிற பதவியை கொடுத்தாங்க. 1757 பிளாசி போரில் எவ்வளவு இந்தியர்கள் கலந்து கொண்டாங்க அப்படின்னா 2100. 1857க்குள் இந்தியர்கள் எவ்வளோ எண்ணிக்கை எவ்வளோ மாறுச்சு அப்படின்னா 2,65,000 அது மாறுச்சு. காவல்துறையை முதன் முதலில் உருவாக்கியவர் வந்து காரன் வாலிஸ் தான் உருவாக்குனார். காரன் வாலிஸ் ஏற்படுத்திய காவல் பகுதி வந்து தரோகர் தானா அப்படிங்கிற காவல் பகுதியை உருவாக்குனார். கிராமத்தினுடைய காவலர்கள் அப்போ எப்படி அழைக்கப்பட்டாங்கன்னா சௌகிதார்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. தரோகா முறை மதராஸ் மாகாணத்தில் அறிமுகமான ஆண்டு 1802. இரட்டை ஆட்சி முறை நீக்கப்பட்ட ஆண்டு 1772. திவானி அதலாத் அப்படின்னா சிவில் நீதிமன்றம் அப்படின்னு அர்த்தம். பௌஜ்தாரி அதலாத் அப்படிங்கிறதுக்கு வந்து குற்றவியல் நீதிமன்றம் அப்படின்னு அர்த்தம். திவானினா சிவில், பௌஜ்தாரி அப்படின்னா குற்றவியல். கல்கத்தா உச்சநீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு 1773. மதராஸ் மற்றும் பம்பாயில் உச்ச நீதிமன்றங்கள் எப்போது நிறுவப்பட்டது? 1801 to 23. வங்காளத்தில் ஜூரி முறையை யார் கொண்டு வந்தார்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் கோட்டை உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதியாக யார் வந்தாங்கன்னா சர் எலிஜா இம்பே. மதராஸ் உயர்நீதிமன்றத்தில் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி. இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு என மாற்றியவர் வெல்லஸ்லி. துணைப்படை திட்டத்தில் முதலில் இணைந்த இந்திய அரசு வந்து ஹைதராபாத். வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் டல்ஹவுசி பிரபு 1848 கொண்டு வந்தார். இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி ஏற்பட முக்கிய காரணமாக இருந்த நபர் யாருன்னா டல்ஹவுசி பிரபு தான். ஆங்கிலேய ஆட்சிக்கு அடித்தளம் அமைத்த போர் பிளாசி போர். இதனுடைய ஆன்லைன் குவிஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள்.